அனைவருக்கும் வணக்கம். நான் சவுந்தர்.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் புத்தகங்கள் எந்தெந்த மொழிகளில் கிடைக்கின்றன?
ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகள் தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் புத்தகங்களாக கிடைக்கின்றன. அவரது போதனைகள் இந்தி, தெலுங்கு, ஹீப்ரு, ரஷ்யன், பிரெஞ்சு மற்றும் ஸ்பானிஷ் மொழிகளிலும் கிடைக்கின்றன என்று ஒரு ஆதாரம் குறிப்பிடுகிறது.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் புத்தகங்களை நான் எங்கே காணலாம்?
அவரது பெரும்பாலான புத்தகங்கள் கூகுள் டிரைவ் கோப்புறைகள் வழியாக ஆன்லைனில் கிடைக்கின்றன. அவரது அனைத்து புத்தகங்களையும் பட்டியலிடும் ஒரு ஆவணத்திற்கான இணைப்பும் உள்ளது. சில புத்தகங்கள் அச்சு வடிவில் வெளியிடப்பட்டு அவற்றின் விலை பட்டியலிடப்பட்டுள்ளது. சில புத்தகங்கள் ஸ்ரீ பகவத் மிஷன் அல்லது பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் நேரடியாக கிடைக்கின்றன. மேலும் கடைகளிலும் ஆன்லைன் தளங்களிலும் கிடைக்காது.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் எத்தனை புத்தகங்கள் தமிழில் உள்ளன? ஸ்ரீ பகவத்
சசாவின் 24 ஆன்மீக புத்தகங்கள் தமிழில் உள்ளன.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் எத்தனை புத்தகங்கள் ஆங்கிலத்தில் உள்ளன?
ஸ்ரீ பகவத் ஐயாவின் 11 ஆன்மீக புத்தகங்கள் ஆங்கிலத்தில் உள்ளன.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் பிரபலமான சில தமிழ் புத்தகங்களின் தலைப்புகள் யாவை?
அவரது பிரபலமான சில தமிழ் புத்தகங்கள் அனுஷ்டான ஆன்மீகம், ஆகாமிய கர்மா, ஆன்ம ஞான ரகசியம், ஆத்மாவை துறந்து ஆத்மாவாக இரு, கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு, சத்து தரிசனம், சிந்தனையும் சிந்திப்பும், சும்மா இரு, ஞானப்பற்றை, ஞான மலர்வு, எளிது எளிது, ஞான விடுதலை மிகவும் எளிது, தியானத்தை விடு, ஞானத்தை பெறு, தியானம், தீய பழக்கங்களை விட முடியுமா, நான் யாரு, நீங்களும் ஞானியாகலாம், பகவத் பயணம் வாழ்க்கை வரலாறு, புதிய உலகம் படைப்போம், மனதில் உறுதி வேண்டாம், மெய்ப்பொருள், வேதாந்தம், சூன்ய பிரவாகம், ஸ்ரீ பகவத் பார்வையில் ஜென் கதைகள்.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் பிரபலமான சில ஆங்கில புத்தகங்களின் தலைப்புகள் யாவை?
அவரது பிரபலமான சில ஆங்கில புத்தகங்கள் Don't Delay Enlightenment, Give Up Meditation, Get Enlightenment, Renounce God, Be God, Absolute Reality, Divine You.
Sri Bhagavad ஐயாவின் அனுஷ்டான ஆன்மீகம் புத்தகத்தின் நோக்கம் என்ன?
அனுஷ்டான ஆன்மீகம் புத்தகம் பொதுவான ஆன்மீக தலைப்புகள், தியானம் மற்றும் மாயை பற்றிய அவரது போதனைகளை உள்ளடக்கியது. இது பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் அக்டோபர் 2012இல் இரண்டாவது பதிப்பாக வெளியிடப்பட்டது. 468 பக்கங்கள் கொண்டது மற்றும் இதன் விலை Rs 3100.
ஆகாமிய கர்மா புத்தகம் எதைப் பற்றி பேசுகிறது?
ஆகாமிய கர்மா புத்தகம் கர்மா மற்றும் கர்ம சூத்திரங்கள் பத்தி பேசுகிறது. இது நித்யா பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் வெளியிடப்பட்டது மற்றும் இதன் விலை RS 60.
ஆன்ம ஞான ரகசியம் புத்தகத்தின் முக்கியத்துவம் என்ன?
ஆன்ம ஞான ரகசியம் என்பது ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளில் ஒரு பகுதியாகும். இது பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் வெளியிடப்பட்டது. இது வந்து ஜூலை 2011 மூன்றாவது பதிப்பாக வெளிவந்தது. இதன் விலை RS 60.
ஆத்மாவைத் துறந்து ஆத்மாவாக இரு என்ற புத்தகத்தின் மையக்கருத்து என்ன?
ஆத்மாவை துறந்து ஆத்மாவாக இரு என்ற புத்தகம் சுயத்தை துறந்து சுயமாக இருக்கிறத வலியுறுத்துகிறது. இது சுய உணர்தல் மற்றும் மனதின் தன்மையை புரிந்து கொள்வது பற்றியது. இது பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் மே 2011இல் இரண்டாவது பதிப்பாக வெளியிடப்பட்டது மற்றும் இதன் விலை RS 60.
கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு புத்தகம் எதற்காக எழுதப்பட்டது?
கவலைகள் அனைத்துக்கும் தீர்வு புத்தகம் வாழ்க்கையின் சவால்களை சமாளிப்பதற்கும் உள் அமைதியை கண்டறிவதற்கும் வழிகாட்டலை வழங்குகிறது. இது வந்து மனதையும் துன்பத்தையும் விடுதலையையும் உருவாக்குவதில் அதன் பங்கையும் புரிந்து கொள்ள ஒரு நடைமுறை அணுகுமுறையை பரிந்துரைக்கிறது. இது பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் ஜூலை 2011 இல் இரண்டாவது பதிப்பாக வெளியிடப்பட்டது. 224 பக்கங்கள் கொண்டது மற்றும் இதன் விலை RS 100.
சத்தரிசனம் புத்தகம் என்ன தகவல்களை வழங்குகிறது?
சத்தரிசனம் புத்தகம் சுயத்தை புரிந்துகொள்வது மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை பற்றி விவரிக்கிறது. இது நித்யா பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் டிசம்பர் 2010 இல் வெளியிடப்பட்டது மற்றும் இதன் விலை RS 60.
சிந்தனையும் சிந்திப்பும் புத்தகத்தின் சிறப்பு என்ன?
சிந்தனையும் சிந்திப்பும் புத்தகம் சிந்தனைக்கும் சிந்திப்பிற்கும் இடையிலான உறவு மற்றும் மனதின் தன்மையை புரிந்து கொள்வது பற்றி பேசுகிறது. இது ஸ்ரீ பகவத் மிஷன் மூலம் மே 2010இல் வெளியிடப்பட்டது. 24 பக்கங்கள் கொண்டது மற்றும் இதன் விலை RS 10. இந்த புத்தகம் கிரியேட்டிவ் காமன்ஸ் உரிமத்தின் கீழ் வெளியிடப்பட்டுள்ளது. இது ஆசிரியருக்கு கடன் வழங்குவதன் மூலமும் உரிமத்தை சேர்ப்பதன் மூலமும் மாற்றமின்றி முழுமையாக மறுபகிர்வு செய்யவும் வணிக ரீதியாகவும் வணிகம் அல்லாத வகையிலும் பயன்படுத்தவும் அனுமதிக்கிறது. இருப்பினும் இது கடைகளில் அல்லது ஆன்லைன் தளங்களில் கிடைக்காது. ஸ்ரீ பகவத் மிஷன் மூலம் மட்டுமே நேரடியாக விற்பனை செய்யப்படுகிறது.
சும்மா இரு புத்தகத்தின் மைய போதனை என்ன?
சும்மா இரு புத்தகம் பிரச்சனைகள் மற்றும் கவலைகளுக்கு தீர்வை கண்டறிவதற்கும் மன அமைதியை அடைவதற்கும் எளிமையான இருப்பு நிலையை புரிந்து கொள்வதற்கும் வழிகாட்டுகிறது. இது நித்யா பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ், நித்யா பிரவாகம் பப்ளிகேஷன் மூலம் அக்டோபர் 2010இல் வெளியிடப்பட்டது மற்றும் இதன் விலை Rs 30.
ஞானப்பற்றை புத்தகம் எதை மையமாகக் கொண்டது?
ஞானப்பற்றை புத்தகம் புரிதல், உண்மை, தியானம், கர்மா மற்றும் குழந்தை பருவ நிலைக்கு திரும்புதல் போன்ற தலைப்புகளை மையமாக கொண்டது. இது பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் மார்ச் 2014இல் இரண்டாவது பதிப்பாக வெளியிடப்பட்டது மற்றும் இதன் விலை Rs 60. ஞானம் என்பது மனதின் செயல்பாடுகள் பற்றிய கருத்தியல் தெளிவு மட்டுமே என்று இந்த புத்தகம் சொல்கிறது.
ஞானமலர்வு புத்தகத்தின் முக்கிய செய்தி என்ன?
ஞான மலர்வு புத்தகம் கேள்விகளுக்கு பதிலளிப்பதையும் முயற்சியற்ற புரிதலையும் வலியுறுத்துகிறது. எந்த ஒரு ஆன்மீக பயிற்சி அல்லது முயற்சி தேவையில்லை என்று கூறுகிறது. இது பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் நவம்பர் 2014இல் வெளியிடப்பட்டது மற்றும் இதன் விலை Rs 40.
எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது புத்தகத்தின் நோக்கம் என்ன?
எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது புத்தகம் நான் அகங்காரம் என்பது ஒரு மாயை என்பதை பற்றியும் ஞானத்தை அடைவதற்கான எளிதான பாதையை பற்றியும் பேசுகிறது. இது பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் மே 2011இல் நான்காவது பதிப்பாக வெளியிடப்பட்டது மற்றும் இதன் விலை Rs 100. இந்த புத்தகம் கடைகளில் அல்லது ஆன்லைன் தளங்களில் கிடைக்காது. ஸ்ரீ பகவத் ஐயாவின் மற்ற புத்தகங்களை புரிந்து கொண்ட பின்னரே நேரடியாக வாங்க முடியும்.
தியானத்தை விடு, ஞானத்தை பெறு புத்தகம் எதைப் பற்றி விளக்குகிறது?
தியானத்தை விடு, ஞானத்தை பெறு புத்தகம் தியானம் பற்றிய வழக்கமான நம்பிக்கைகளை சவால் செய்கிறது. இது மனோலயம், மனதை அடக்குதல், இன்பத்தையும் துன்பத்தையும் கொண்டு வரும் என்று கூறுகிறது. அதே சமயம் மனோநாசம், மனதை அழித்தல் உயர்ந்தது என்று வலியுறுத்துகிறது. இது பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் ஜூன் 2033இல் இரண்டாவது பதிப்பாக வெளியிடப்பட்டது மற்றும் இதன் விலை Rs 150.
தியானம் புத்தகத்தின் முக்கிய மையக் கருத்துக்கள் யாவை?
தியானம் புஸ்தகம் நான் யார் அப்படின்ற கேள்வியை ஆராய்கிறது. புரிதலின் முக்கியத்துவத்தையும், தெளிவான புரிதலே எல்லாவற்றையும் தெளிவாக்கும் என்பதையும் இது விளக்குகிறது. மேலும் உணர்வுகளை எதிர்ப்பின்றி ஏற்றுக்கொள்வதன் மூலம் உள் அமைதியை எவ்வாறு அடைவது என்பதையும் இது கற்பிக்கிறது. இது ஸ்ரீ பகவத் மிஷன் மூலம் ஜனவரி 2000 இல் வெளியிடப்பட்டது மற்றும் கிரியேட்டிவ் காமன்ஸ் உரிமத்தின் கீழ் பகிர அனுமதிக்கப்பட்டுள்ளது.
தீய பழக்கங்களை விட முடியுமா? புத்தகம் என்ன போதனைகளை வழங்குகிறது?
தீய பழக்கங்களை விட முடியுமா? புத்தகம் நல்ல மற்றும் கெட்ட பழக்கங்கள் செயல் மற்றும் சிந்தனையுடன் எவ்வாறு தொடர்புபடுகின்றன என்பதை பற்றி விவாதிக்கிறது. இதன் விலை Rs 10 மற்றும் இது பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் வெளியிடப்பட்டது.
நான் யார்? புத்தகத்தின் முக்கிய கவனம் என்ன?
நான் யார்? புத்தகம் சுய அடையாளம் மற்றும் ஒருவரின் இருப்பு நிலையான நான் என்ற கருத்துக்கு பதிலாக ஒரு நிலை என்பதை புரிந்து கொள்வதில் கவனம் செலுத்துகிறது. இதன் விலை Rs 20.
நீங்களும் ஞானியாகலாம். புத்தகம் எதைப் பற்றி வழிகாட்டுகிறது?
நீங்களும் ஞானியாகலாம். புத்தகம் ஒரு ஞானியாக மாறுவதற்கான பாதையை பத்தி வழிகாட்டுகிறது. இது பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் ஜூலை 2011 இல் இரண்டாவது பதிப்பாக வெளியிடப்பட்டது. 64 பக்கங்கள் கொண்டது மற்றும் இதன் விலை Rs 60.
பகவத் பயணம் வாழ்க்கை வரலாறு புத்தகம் எதைப் பற்றியது?
பகவத் பயணம் வாழ்க்கை வரலாறு என்பது ஸ்ரீ பகவத் ஐயாவின் சுயசரிதை. இது ஒரு ஞானியின் பயணத்தை விவரிக்கிறது. சுய உணர்தல் மற்றும் சமூக சேவைக்கான அவரது பாதையை விவாதிப்பதோடு ஒரு யோகிக்கும் ஞானிக்கும் உள்ள வேறுபாட்டையும் விளக்குகிறது. இது ஸ்ரீ பகவத் மிஷன் மூலம் அக்டோபர் 2018 இல் மூன்றாவது பதிப்பாக வெளியிடப்பட்டது மற்றும் கிரியேட்டிவ் காமன்ஸ் உரிமத்தின் கீழ்ப்பகிர அனுமதிக்கப்பட்டுள்ளது.
புதிய உலகம் படைப்போம் புத்தகத்தின் நோக்கம் என்ன?
புதிய உலகம் படைப்போம் புத்தகம் மனிதர்களின் அடிப்படை துன்பங்களுக்கு தீர்வு காண்பதன் மூலம் ஒரு புதிய உலகத்தை உருவாக்குவதை மையமாக கொண்டுள்ளது. இது உண்மை சிந்தனை, ட்ரூத்ஃபுல் திங்கிங் என்ற கருத்தை அறிமுகப்படுத்துகிறது. இது ஸ்ரீ பகவத் மிஷன் மூலம் ஆகஸ்ட் 2020 இல் வெளியிடப்பட்டது மற்றும் இலவசமாக கிடைக்கிறது.
மனதில் உறுதி வேண்டாம்.
புத்தகம் என்ன போதனைகளை வழங்குகிறது?
மனத்தில் உறுதி வேண்டாம். புத்தகம் மனத்துக்கும் புத்திக்கும் இடையே உள்ள உறவை பற்றி பேசுகிறது. மேலும் மன உறுதிக்கான தேவையை சவால் செய்கிறது. இது உணர்வுகளை ஏற்றுக்கொள்வது மற்றும் இயற்கையான இருப்பை வலியுறுத்துகிறது.
மெய்ப்பொருள் புத்தகம் எதைப் பற்றி விவாதிக்கிறது?
மெய்ப்பொருள் புத்தகம் இருப்பின் உண்மைத்தன்மை, மாயை மற்றும் உணர்வு பற்றிய ஆழமான விவாதங்களை வழங்குகிறது. இது வந்து ஒருவரின் இருப்பு நிலை மட்டுமே பூரணமானது என்று கூறுகிறது. இது சுய உணர்தலுடன் தொடர்புடையது. இது வந்து ஸ்ரீ பகவத் மிஷன் மூலம் ஜனவரி 2016இல் வெளியிடப்பட்டது மற்றும் கிரியேட்டிவ் காமன்ஸ் உரிமத்தின் கீழ் பகிர அனுமதிக்கப்பட்டுள்ளது.
வேதாந்தம் புத்தகம் என்ன கருத்துக்களை ஆராய்கிறது? பி. வேதாந்தம் புத்தகம் வேதாந்தக் கருத்துக்கள், மாயை, ஆத்மா மற்றும் இருப்பு பற்றிய அவரது போதனைகளை ஆராய்கிறது. இன்பத்திற்கான ஆசையை கைவிடுவதன் மூலம் கவலைகளில் இருந்து எவ்வாறு விடுபடுவது என்பதையும் இது விளக்குகிறது. இது பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ் மூலம் இலவசமாகக் கிடைக்கிறது.
சூன்ய பிரவாகம் புத்தகம் எதை பத்தி பேசுகிறது?
சூன்ய பிரவாகம் புஸ்தகம் சூன்யம், வெறுமை, புரிதல், நான், சுயம், நிகழ்காலம் மற்றும் கர்ம சுழற்சி, மனதை அறிதல் மற்றும் விடுதலையைப் பற்றி பேசுகிறது. இது ஒரு நீண்ட தத்துவ விவாதத்தைக் கொண்டுள்ளது.
ஸ்ரீ பகவத் பார்வையில் ஜென் கதைகள் புத்தகத்தின் நோக்கம் என்ன?
ஸ்ரீ பகவத் பார்வையில் ஜென் கதைகள் புத்தகம் ஜென் கதைகளை ஸ்ரீ பகவத் ஐயாவின் தத்துவத்தின் பார்வையில் விளக்குகிறது. உண்மை மற்றும் நிகழ்காலத்தில் இருப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. இது ஸ்ரீ பகவத் மிஷன் மூலம் மே 2000 இல் வெளியிடப்பட்டது மற்றும் இதன் விலை RS 40. இது கிரியேட்டிவ் காமன்ஸ் உரிமத்தின் கீழ் பகிர அனுமதிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் ஆடியோ மற்றும் வீடியோ புத்தகங்கள் உள்ளனவா?
ஆம், ஸ்ரீ பகவத் ஐயாவின் பல்வேறு ஆடியோ மற்றும் வீடியோ புத்தகங்கள் கிடைக்கின்றன. இவற்றில் ஞான வரிகள், கட்டுரைகள் மற்றும் அவரது புத்தகங்களின் சுருக்கங்கள் அடங்கும். Sri Bhagavad video talks, Sri Bhagavad video talks English, தொகுதி ஐ முதல் வி வரை.
1க்கு கிடைக்கின்றன. கர்மா சூட்சுமங்களும் அற்புதங்களும் வீடியோ RS 100க்கு கிடைக்கின்றன. ஞானமலர்வு ஆடியோ சிடி RS 100க்கு கிடைக்கின்றன.
ஸ்ரீ பகவத் ஐசாவின் புத்தகங்கள் பொதுவாக எந்த கருப்பொருள்களைப் பற்றி பேசுகின்றன?
அவரது புத்தகங்கள் பொதுவாக சுய உணர்தல், மனதின் தன்மையை புரிந்து கொள்வது, துன்பத்திலிருந்து விடுதலை பெறுதல், உள் உணர்வு, மனக்கட்டமைப்புகளை கடந்து செல்லுதல், உண்மை மற்றும் புரிதலில் வேரூன்றிய வாழ்க்கையை வாழ்வது, வாழ்க்கையின் சவால்களை சமாளிப்பதற்கான வழிகாட்டுதல் மற்றும் உள் அமைதியை கண்டறிதல் ஆகியவற்றை மையமாகக் கொண்டுள்ளன. புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் அல்லது ரியலைசேஷன் என்பது ஒரு மையக் கருத்தாகும்.
உலகப் புகழ்பெற்ற அல்லது அதிகம் விற்பனையாகும் புத்தகங்கள் என்று குறிப்பிட்ட கோப்புறைகளில் உள்ள புத்தகங்கள் பற்றி ஏதேனும் குறிப்பிட்ட தகவல்கள் உள்ளதா?
வேர்ல்ட் ஃபேமஸ் புக் மற்றும் world famous top most selling book போன்ற பெயர்களில் கூகுள் டிரைவ் கோப்புரைகள் உள்ளன. இந்த கோப்புரைகளில் உள்ள புத்தகங்களின் குறிப்பிட்ட தலைப்புகள் மற்றும் அவற்றின் உள்ளடக்கத்தைப் பற்றிய விரிவான தகவல்கள் இந்த ஆதாரங்களில் நேரடியாக கொடுக்கப்படவில்லை. எனினும் இவை அவரது போதனைகளின் பிரபலத்தையும் தாக்கத்தையும் குறிக்கின்றன.
ஸ்ரீ பகவத் ஐசாவின் புத்தகங்களை வெளியிடும் நிறுவனங்கள் யாவை?
ஸ்ரீ பகவத் ஐயாவின் புத்தகங்களை வெளியிடும் முக்கிய நிறுவனங்கள் பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ், பிராவாகம் பப்ளிகேஷன்ஸ் மற்றும் ஸ்ரீ பகவத் மிஷன், ஸ்ரீ பகவத் மிஷன் ஆகும். சில புத்தகங்கள் நித்யா பிரவாகம் பப்ளிகேஷன்ஸ், நித்யா பிரவாகம் பப்ளிகேஷன் மூலமாகவும் வெளியிடப்பட்டுள்ளன.
ஸ்ரீ பகவத் ஐஎஸ்ஆவின் சில புத்தகங்களுக்கு கிரியேட்டிவ் காமன்ஸ் உரிமம் உள்ளதா?
ஆம். சிந்தனையும் சிந்திப்பும், தியானம், பகவத் பயணம், வாழ்க்கை வரலாறு, புதிய உலகம் படைப்போம், மெய்ப்பொருள் மற்றும் ஸ்ரீ பகவத் பார்வையில் ஜென் கதைகள் போன்ற சில புத்தகங்கள் Creative Commons Attribution No Derivatives 4.0 International CC BY-ND 4.0 உரிமத்தின் கீழ் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த உரிமம் ஆசிரியருக்கு கடன் வழங்குவதன் மூலமும் உரிமத்தைச் சேர்ப்பதன் மூலமும் மாற்றாமல் முழுமையாக மறுபகிர்வு செய்யவும் வணிக ரீதியாகவும் வணிகம் அல்லாத வகையிலும் பயன்படுத்தவும் அனுமதிக்கிறது.